முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டு மதுரையில் நடக்க இருக்கு. இதை இந்து முன்னணி அறிவித்த காலம் தொட்டே தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அரசு அதை எப்படியாவது சீர்குலைப்பதற்காக ஏதோ ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கு. வழக்குகள், அப்புறம் அமைச்சர்களின் சம்பந்தமாக பேசுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடைசியாக என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா, அறுபடை வீடுடைய மாதிரியை கூட அங்கே வைக்கக்கூடாது கண்காட்சியில், அது ஆகம விதிகளுக்கு முரணானது அப்படின்லாம் வழக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அது சம்பந்தமாக தீர்ப்பு வந்து பூஜையெல்லாம் பண்ணலாம், மூணு நாள் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மதுரை நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னால் கூட, ஆனால் காவல்துறையிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. இதில் சில நிபந்தனைகள் வந்து எளிதானது அல்ல, அவ்வளவு ஈஸியாக முடியாது. ஆனாலும் இந்த நிபந்தனைகளை இதை ஃபுல்ஃபில் பண்ணி பதினெட்டு தேதிக்குள்ளார இதை நீங்கள் ஒரு அறிக்கையாக கொடுக்கணும். அதை வச்சு ஃபர்தர் இது வந்து போலீஸ் அனுமதி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு இந்த வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த வழக்கு போட்டது வந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அந்த இதுல ரங்கநாதன் சொல்லி அவருக்கு வந்து ஒரு கட்டத்துல பொங்கி எழுந்து ராம்சாமி சிலைக்கு மாலை போட்டுட்டு அந்த எதெல்லாம் பூஜைக்குரிய பொருட்களோ அதெல்லாம் வீசி எரிஞ்சு வந்த நபர் தானே நீங்க அதை சொல்றது, அந்த அனைத்து ஜாதியினர் அந்த கேஸ் போட்டவர்.
ஆமாம், இந்த ரங்கநாதன் ஒருத்தர். ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப அவரை பிடிச்சி கேஸ் போட வச்சது யாரு அதை பாருங்க. ஏன்னா இது வந்து இயல்பா நடந்த விஷயம் கிடையாது. இந்த ரங்கநாதனுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பின்புலம் அவர் போய் வழக்காடுற அளவுக்கோ இதெல்லாம் கிடையாது. நாம்கே வார்த்தைக்கு அவர் பிடிச்சிட்டு வந்து
இன்னொன்று, ஆகமம் பற்றி அவருக்கு ஒன்றுமே தெரியாது.
ஒரு அழவும் தெரியாது. ஆனா அவர் தான் இப்ப வந்து ஆகமத்துக்கு இது வகுப்பெடுக்கிறதுக்கான அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கார் தமிழக ஆட்சியாளர்களுடைய காலத்துல. அவர் பிடிச்சி கேஸ் போட சொல்லிருக்காங்க. அதுக்கு நல்ல வேலையா கோர்ட் இன்டர்ஃபியர் பண்ணி சொல்லும்போது காவல்துறை ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷன் போடுறதுல நம்ம வாயால மட்டும் சிரிக்க முடியாத ஒரு மூணு நாலு விஷயங்களை பார்ப்போம். ரெண்டே ரெண்டு ட்ரோன் தான் பறக்கணும். வெளியூர்ல இருந்து வரவங்கெல்லாம் எத்தனை பேர் வருவாங்கங்கிறத நீ முன்கூட்டியே சொல்லணும்.
வாகனங்கள் எத்தனை வாகனங்கள்,
எத்தனை வாகனங்கள் வருவாங்கங்கிறத சொல்லணும். டூ வீலர்ல வரவங்க, அதாவது சுத்துப்பட்டுல இருக்கிறவங்கெல்லாம், அந்த அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய அட்ஜசன்ட் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்கெல்லாம், நீங்க இப்போ தேனி, திண்டுக்கல், நீங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரூர், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் அங்கே டூ வீலர்ல கூட வரத்துக்கு, ஏன்னா ஐம்பது நூறு கிலோமீட்டர் வரதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உற்சாக மிகுதியில கும்பலாக வரத்தும் வரும்போது, கூட்டமாக வரும்போது சௌரியமா இருக்கும். அதையும் தடுக்கணும். அதுலேருந்து ஒரு பத்தாயிரம் பேர் கிளம்பி வரான்னு வச்சுங்க, இன்னும் முன்னை கொடி கட்டிட்டு காவி கொடியோடு வரும்போது அது பார்க்கும்போது பட்டொலி வீசி பறக்கும்போது எங்கே இங்க ஆர் எஸ் எஸ், எங்கே சங்கம் தமிழகத்தில், எங்கே இந்து இயக்கங்கள் அப்படின்னு கேட்கும்போது இங்க இருக்கு அப்படின்னு அந்த படத்தை எடுத்து எல்லாரும் காமிப்பாங்கல்ல. இதுல இவங்களுக்கு பயம் வந்ததுக்கு அடிப்படை காரணமே என்னன்னா, எதுவும் இந்த கே இந்த விஷயங்களுக்கு ஏன் இவ்வளவு கதறாங்கன்னு நம்ம பார்க்க பார்த்தோம்னு வச்சுங்க. இதுக்கு முன்னாடிலாம் கூட நம்ம ராமேஸ்வரத்துல வீரத்துறவி ராமகோபாலன் அங்கே வந்து அத்திமர ஆஞ்சநேயரை வச்சு இது நடந்திருக்கு, யாகமே பெரிய அளவில் யாகமே நடந்திருக்கு. அப்போ தனுஷ்கோடிக்கு நடந்து தான் போகணும், ஜீப்பு போகும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் இதுல இருந்து நடந்து போயிருக்கோம். மணல் சூடு வெயில் அதெல்லாம் பொருட்படுத்தாம நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நடந்தது. அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இந்து எழுச்சி மாநாடு நடந்தது, திருச்சியில மாநாடு நடந்திருக்கு. அப்பெல்லாம் வராத பிரச்சனை, அப்பெல்லாம் போடாத கண்டிஷனை ஏன் இப்ப போடுறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சோன்னு வச்சுங்க. அன்னைக்கெல்லாம் இவ்வளோ இருந்தது, மீடியா ஹைப்பும் இவ்வளவு இல்லை. இப்போ ஒரு மீடியா ஹைப் ஒன்று. ரெண்டாவது, கருணாநிதி கூட கண்மூடித்தனமா, ஜெயலலிதா கூட கண்மூடித்தனமா இவ்வளவு தூரம் நம்மளை எதிர்க்கல. ஆனா இந்த தத்தி அப்பா இருக்கார்ல, டோப்பா அப்பா, அவருக்கு வந்து ஒரு பயம். நீங்க பாருங்க, ராமஜென்மபூமி யாத்திரை வந்து தென்காசிக்குள்ள நுழையும் போதே ஒருத்தன் பாம்பு டான் தாண்டினான். கருணாநிதியா இருந்தா ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இதை வன்மையா கண்டிக்கிறேன், இது வரக்கூடாதுன்னு அறிக்கை கொடுத்துட்டு போயிருப்பார்.
அன்சாரின்னு
இந்த ஆள் அவனை நம்பி போய் சாலை மறியல் பண்ணி அன்னிலிருந்து தான் தீக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்ப பல பேர் பல அரசியல் நோக்கர்கள், இப்ப நம்ம தராசு ஷியாமே தனிப்பட்ட முறையில சொன்னது, இது திராவிட முஸ்லீம் கழகமா போற போக்குல மாறிடும் போல இருக்கு அப்படின்லாம் சொல்லி சுமந்த் ராமன்ல இருந்து ஆப் த ரெக்கார்டா பேசினவங்க பல பேர் சொன்னது இதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி. இப்ப அவங்க மறுக்கலாம். ஆனா இவர் வந்து ப்ரோ முஸ்லீமா போய் அந்த வேகத்தை காமிக்கிறதுக்காக இன்னும் இப்ப வன்மமா எதிர்க்கணும்னு நினைக்கிறாரு. இதுக்கு அடிப்படையா திருப்பரங்குன்றம்ல தேவையில்லாம அதை சிக்கந்தர் மேலேன்னு சொன்னது. அதுக்கப்புறம் அங்க ஒரு அவன் அவனையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு தீவிரவாதி லிஸ்ட் எல்லாம் பல பேர் பாக்குறாங்க. எஸ்டி குரியர், அவன் பேர் என்ன, அந்த எம் நவாஸ்கனி, அந்த ஆள் போய் பிரியாணி எடுத்துட்டு போய் முருகர் கோவில் இருக்கட்டுமேங்க, ஏன் இருக்கக்கூடாதா என்ன?
ம் நவாஸ்கனி அவர் வந்து ஒரு எம்பி சார்.
நீங்க வந்து
நீங்க வந்து சு வெங்கடேசனையும் அப்படி சொல்றீங்க.
இல்லைங்க, நீங்க வந்து பிஜேபி எதிர்க்கலாம், ஆர் எஸ் எஸ் எதிர்க்கலாம், மோடியே வண்டையா வண்ட வண்டையா திட்டலாம், பண்ணையார் நயினாரையும் இளம்சிங்கம் அண்ணாமலையும் கூட நீங்க எதிர்க்கலாம், காடேஸ்வரா சுப்பிரமணியத்தை எதிர்க்கலாம். ஆனா இந்த நாட்டை நீ இந்த நாட்டை எதிர்த்துட்டு இந்த நாட்டை விமர்சிச்சுட்டு இந்த நாட்டை காட்டி கொடுத்துட்டு இந்த நாட்டிலேயே வயிறு வளர்க்க பாக்குற ஒண்ணு, இந்த நாட்டுல இருக்கிற மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இந்த நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் உலகத்தின் அடையாளமாக உலகின் உலகின் குருவாக கலாச்சாரத்தின் தலைமை பீடமாக விளங்கும் இந்த கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னு பாக்குற ஒன்ன நான் வேற என்ன எப்படி சொல்லணும்? இதை விட கேடுகட்ட வார்த்தையில தான் சொல்லணும். ஆனா நம்ம நேயர்களும் கண்ணியமானவங்க,
கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டு யூடியூப்லேயும் ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்க.
அதெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம். நமக்கு முன்னாடி நம்மளுடைய தரத்துக்கு நம்ம நம்ம தரம் இறங்கி ஒரு நாளும் நம்மளுக்கு பேச முடியாது. நம்ம நாக்கு கூசும் அந்த மாதிரிலாம் பேசணும்னா.
உங்களுக்கும் பேச தெரியாது.
அது எனக்கும் அந்த அது வராது. எனக்கும் இந்த பையன் எல்லாம் போய் அங்க பிரியாணியை தின்னு அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயன்று அதுக்கும் என்ன பண்ணாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நாம் அறிவிக்கிறோம். அதாவது வீரத்துறவி ராமகோபாலன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்திய வார்த்தையா எப்படி வருதுங்கிறது பாருங்க. இந்துக்கள் இந்த நாட்டில் இந்துக்களுக்கு அழுவதற்கு கூட இங்கு இடம் இல்லையா? நான் வந்து என்னுடைய உரிமையை கேட்டுதானடா நான் ஒப்பாரி வைக்கிறேன், அதுக்கு கூட நீங்க எனக்கு இடம் இடம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்ன மாதிரிதான் திருப்பரங்குன்றத்தூர் விஷயத்திலையும் நடந்தது. கோர்ட்டுக்கு போய் போலீஸ்காரங்க தடை போட்டு நம்மளை வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதுன்னு தடை போட்டு, அதுக்கப்புறமா நம்ம கோர்ட்ல போய் போட்டு நாலு மணிக்கு கோர்ட்டு மூன்றரை மணிக்கு பர்மிஷன் கொடுக்குது, அங்க அஞ்சு மணிக்கு ஆர்ப்பாட்டம். அதுக்குள்ள லட்சக்கணக்கான மக்கள் மதுரை முழுக்க திரண்டு மதுரையை ஸ்தம்பித்து விட்டது. நீங்க போக்குவரத்தை திருப்பரங்குன்றம் பகுதிக்கு போக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் திங்கக்கிழமையும் சரி செவ்வாய்க்கிழமையும் சரி திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் பக்தர்களால நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கும் திருப்பரங்குன்றத்துக்கு இப்ப வந்து காவ இதை வந்து பலப்படுத்தக்கூடிய அளவுல இன்னைக்கு அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அங்க சாரசாரியா போக ஆரம்பிச்சுட்டாங்க. இதை இந்து முன்னணி பிஜேபிக்கு தான் அந்த லட்சக்கணக்கான பேரும் கூடினானா, அவனுடைய நோக்கம் நான் வணங்கும் கடவுளை, என்னுடைய மலையை, என்னுடைய பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தன்னெழுச்சியாக கூடிய கூட்டம் அது. அதே மாதிரி இதுக்கும் வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னா இந்த பயலுவை இப்ப பயந்து சாவறானுங்க. அதுக்காக தான் காவல்துறையை கையில வச்சுட்டு கோமாளித்தனமான விஷயங்களை செய்யறாங்க. ரெண்டு ட்ரோன் தான் பறக்கணும், வெளியூர்ல இருந்து வர வாகனங்கள் டீட்டெயில கொடுக்கணும், எத்தனை பேர் வருவான்னு சொல்லணும்.
இந்த வாகனம் வந்தால் கூட லோக்கல்ல அனுமதி அந்த போலீஸ்கிட்ட வாங்கணும்.
இதெல்லாம் வந்து முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் பொருந்துமா? கேட்டா நான் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக சொல்றோம்.
அப்புறம் உணவு வந்து அந்த ஃபுட் அண்ட் அந்த கண்ட்ரோல் அவங்கள்ட்ட அனுமதி.
ஆஹ் அதுல ரொம்ப கொடுமையானது என்ன, தெருவுக்கு தெரு நீங்க பிரியாணி கடை நடத்தலாம். அந்த பிரியாணி கடைக்கு எந்த கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டும் உங்களுக்கு பொருந்தாது. அந்த பிரியாணி கடையில வந்து நீங்க இப்ப சமீபத்துல கூட பார்த்திருப்பீங்க, கெட்டுப்போன பிரியாணியை கொடுத்தாங்க, கெட்டுப்போன இறைச்சி உணவு கொடுத்தாங்க அப்படின்னு பல்வேறு இடங்கள்ல அங்கெல்லாம் போகாத எந்த ஹைகோர்ட் வேலையும் செய்யாத இந்த ஃபுட் செல் கோவிலுக்கு மட்டும் பாஞ்சு ஓடி வந்து பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்துல என்ன இருக்கு? அதுக்கப்புறம் இப்ப இந்து முன்னணி நடத்தக்கூடிய மாநாட்டுல நீங்க ஃபுட் செல் வந்து ஆக்டிவா வேலை செய்யும். இது என்ன கன்றாவிடாது, இது ஊரா என்ன இது? நாளைக்கு வந்து இது இவங்கெல்லாம் அப்படியே இருந்துட போறாங்களா சாஸ்வதமா? இப்ப முதல்வர் ஸ்டாலின் வந்து அப்படியே அவருடைய காலம் முச்சூடும் அவர் வந்து முதல்வராக இருக்க போறாரா? அதற்கு அடுத்தது இந்த சின்னததிக்கு தான் முடிச்சுட்ட போறாங்களா? இதுக்கெல்லாம் இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நாம ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கக்கூடிய நம்முடைய காரியகர்த்தர்கள், நம்முடைய தொண்டர்கள், இந்த கடைக்கு நீ ஃபுட் செல் இன்ஸ்பெக்ஷன் போச்சா, இந்த பஜ்ஜி கடைக்கு போச்சா, இந்த பிரியாணி கடைக்கு போச்சா, இந்த டிஃபன் கடைக்கு போச்சா அப்படின்னு தினசரி நம்ம மனு கொடுத்தோம்னா இந்த ஃபுட் செல் என்ன ஆகும் சொல்லுங்க?
சரி, அது ஒரு பக்கம். இப்போ இத்தனை தடைகள் போடுறாங்கங்கிறது ஒரு பக்கம். அஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கன்னு இந்து முன்னணி சொல்லுது. முதல்ல அஞ்சு லட்சம் பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? நீங்க பர்சனலா நீங்க ஏதாவது
உறுதியா இருக்கு. நான் உறுதியா நான் சொல்றேன். நான் வந்து தொண்ணூத்தி அஞ்சுல மெட்ராஸ்லேருந்து ஒரு பஸ்ஸு வச்சுட்டு டி நகர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து ஒரு பஸ்ஸு வச்சுட்டு ராமேஸ்வரத்துக்கு போனோம். ராமேஸ்வரத்தில் ஒன்றரை லட்சம் மக்கள் கூடினாங்க. நான் சொல்றது தனுஷ்கோடியில, ராமேஸ்வரம் டவுன்ல இல்லை, தனுஷ்கோடி தீவுல.
தனுஷ்கோடி
ஏன் ஒன்றரை லட்சம் தொண்டர்கள் நான் எதை வச்சு சொல்றேன்னா, என்னுடைய அருமை நண்பர் திருவாரூர் பாலு புன்னகை மன்னன் இருக்கார் இல்லைங்களா, அவரு வந்து அங்க அங்க பொறுப்புல இருந்தாரு. எஸ் சி ஸ்ரீதரன் அங்க அதுக்கப்புறம் முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் அவருக்கு உடம்பு முடியாம இதுலயே இருந்தார். சந்திரசேகர சர்மா ஏற்பாடு பண்ணவர், நாளைக்கு நம்ம தொடர்புல இருக்கிறவர். ஒன்றரை லட்சம் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பத்து கிலோமீட்டர் நடந்து போய் தனுஷ்கோடி உள்ள போய் இந்த பிரதிஷ்டைக்கு அத்திமர ஆஞ்சநேயர் பிரதிஷ்டைக்கு போனாங்க. அதே மாதிரி பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில பல்வேறு மாநாடுகளுக்கு தன்னெழுச்சியா போயிருக்கோம். இது காமன் மேன் வரக்கூடிய விஷயம். நான் என்னுடைய அனுபவத்துல ரெண்டு மூணு அனுபவத்தை சொல்றேன். ராமனவர் லோகியாவோட பழகினவர் ஒருத்தர் காரப்பாக்கத்துல இருக்காரு, லோகியா குமார்னு பேரு. அவரு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இன்றும் கிராமமா இருக்கக்கூடிய பகுதியில போய் ரெண்டே ரெண்டு ஹேம்லெட்ல பேசியிருக்காரு. எனக்கு ரெண்டு பஸ் கொடுங்க சார், நான் நூறு பேரை அழைச்சிட்டு வரேன்றாரு. என்னுடைய அன்பு தம்பி ஆட்டோ முருகன், வசவப்புரம் முருகன், நான் சிவன் என்ன உழவார திருப்பணி கூட்டம், என்கிட்ட ரெண்டு உழவார திருப்பணி கூட்டம் இருக்கு, எனக்கு ரெண்டு பஸ் கொடுங்க. மாம்பழத்துல இருக்கக்கூடிய சிவனடியார்கள் கூட்டம், எனக்கு பஸ் கொடுங்க. எங்க ஊர்ல இருக்கிறவங்க என்னங்க நீ ஏதாவது ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கெல்லாம் வந்துடுறோம். இந்த மாதிரி என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பஸ்ஸுக்கு என்கிட்ட கோரிக்கைகள் இருக்கு. தன்னெழுச்சியா அவங்கவுங்க வரவங்க இருக்காங்க. இதுக்கு எத்தனையோ பேர் உதவி செய்யறவங்க இருக்காங்க. இப்ப வாகனத்தை வந்து யாராவது ஸ்பான்சர் பண்ணா கிளம்பி வரத்துக்கு அலாலையா கிளம்பி வரத்துக்கு ஜனங்க இருக்காங்க. அதனால இந்த மாநாடின் வெற்றியை எனக்கு வர போன் கால்ஸை வச்சு என்னால கணிக்க முடியுது. நான் என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். அதனால இது அதுதான் இவங்களுக்கு கதி கலக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் பொலிட்டிக்கலி கொஞ்சம் ஷ்ரூடு,
அவங்களுக்கு இந்த கிரவுண்ட்ல என்ன இருக்குங்கிறது தெரியும்.
அவங்கள வந்து கொஞ்சம் ரியாலிட்டியோட அவங்க கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடியவங்க. நீங்க என்னதான் அல்லேலியா பாபு திட்டினாலும், ஆளுங்களை வாடகை வாய்களை வச்சு திட்டினாலும், அவங்களுக்கே இருக்கக்கூடிய அவங்க சர்க்கிள்ல இல்லைங்க நான் போலான் இருக்கேங்க அப்படின்னு அவங்க கூட இருக்கிறவனே சொல்லுவான். அதிமுக காரங்க கூட ப பங்கு பெறுவதற்கு வருவாங்களா இல்லையாங்கிறது அது வேற விஷயம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவனே திருப்பரங்குன்றம் அந்த கல்யாண மண்டபத்தில் அடைபட்டிருந்த போது இருந்ததை நீங்க பாத்தீங்க. அதனால இந்த மாநாடானது உறுதியாக நாளைக்கு எட்டாம் நாள் மாநாடு. நீங்க அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை பாருங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக, ஒரு வீரபாகு தேவர் எப்படி வெற்றி முரசு கொட்டினாரோ முருகப்பெருமானுக்கு, அதை போன்று அங்கு முருகப்பெருமானின் தொண்டர் அடிப்படையாக வரக்கூடிய அனைத்து முருக பக்தர்களும், ஐந்து லட்சம் முருக பக்தர்களும் அங்க கந்தசஷ்டி கவசத்தை ஒரு கூட்டு பிரார்த்தனையாக முன்னெடுத்து அங்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்து எழுச்சியை நாம் கண்குளிர பார்க்க இருக்கின்றோம்.